சார் பேங்க்ல கூப்பிடுற பேங்க் மேனேஜர் ராம்குமார் பேசுறேன் எந்த பேங்க் சார் எந்த பேங்க்ல ரெகுலர் யூஸ் பண்ணுங்க சார் புரியலங்க உங்களுக்கு எந்த பேங்க்ல ரெகுலர் யூஸ் பண்ணீங்க எஸ்பிஐ ல ஆமாங்க சார் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு ரினூவல் பண்ண வெரிஃபை பண்ணோம் ஓகே ஆமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மறுபடியும் திருப்பி ரினூவல் பண்ணோம் வெரிஃபை பண்ணோம் ஓகேங்க ஆமா ஏடிஎம் கார்டு கொஞ்சம் கையில் விடுங்க சார் இருங்க ஒரு நிமிஷம் நீங்க எஸ்பிஐ தானா ஆமா எந்த பிரான்ச்சில் இருந்து கால் பண்றீங்க

நைன் சிக்ஸ் நைன் 72 செவன் டூ செவன் டூ ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் டபுள் செவன் ஆமா நைன் ஜீரோ ஆமா பைவ் செவன் ஆமா பைவ் த்ரீ கீழே பாருங்க டேட் எவ்வளவு இருக்கேன்

ஆமா அது ஏடிஎம் கார்டை பின்னாடி பக்கம் சார் கருப்பப்பட்டி கீழே வாய்ச்சிட்டு கார்டுல நாலு நம்பர் தனியா இருக்கே மூணு நம்பர் தனியா இருக்கே கடைசியா மூணு நம்பர் சொல்றீங்க நாலு நம்பர் தனியா இல்லீங்களே வெறும் மூணு நம்பர் தான் இருக்கு ஆ சொல்லுங்க போர் எயிட் ஆமா நைன் இது தப்பா இருக்கு சார் தப்பா இருக்குங்களா ஆமா நீங்க எந்த பேங்க்ல இருந்து கால் பண்றீங்க சார் எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க்ல கால் பண்ணுங்க சரி இப்போ நான் கார்டு சொன்ன என் பேர் சொல்லுங்க பாக்கலாம் ஹலோ ஆ சொல்லுங்க லைன் தரேங்க ஆ இருக்குங்க பண்ணுங்க ஹலோ சார் லைன்ல இருங்க சார் ஹலோ லைன்ல இருங்க ஓகே ஓகேங்க ஓகே என்னங்க மிரட்டுறீங்க ஹலோ சார் அருண் பேர் இருக்குது அது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆக போகுது சொல்லுங்க சார் என் ஃப்ரெண்டு கூட ரெனியூல் செக் பண்ணலாமா சார் ரெனியூல் பண்ணலாமா எஸ்பிஐ வந்து எஸ்பிஐ தான் ஃபுல்லா நம்ம தப்பா தப்பா சொல்றியா சார் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பேசுங்க சொல்லிட்டியான்னு சொல்றது வேற சொல்றீங்க சொன்னீங்களா அப்படி சொல்றது வேற சார் ஆமாங்க சார் இது ஃபுல்லா நம்ம தப்பா இருக்கு சொல்லிட்டியான்னு கேக்குறீங்க நீங்க தமிழ் தானே ஆமா அப்ப ஏன் சொல்லிட்டியான்னு கேக்குறீங்க ஒரு ஒரு பேங்க்ல இப்படி தான் பேசுவீங்களா ஆமாங்க சார் பேங்க்ல இப்படி தான் பேசுவீங்களா ஆமா வெரி குட்ங்க சரி சொல்லுங்க என்ன மறுபடியும் சொல்லுங்க நான் மறுபடியும் சொல்லுங்க வேற கார்டுல மறுபடியும் சொல்லுங்க உங்களுக்கு வேற கார்டு இருக்கு இல்லையா இல்ல என் ஃப்ரெண்ட் இருக்கு ரெண்டே கார்டுல மேல நம்பர் சொல்லுங்க என்ன சொல்றீங்க புரியல ரெண்டு கார்டு இருக்கு அதுக்கு மேல என்ன இருக்கு ஆமா ரெண்டே கார்டு எந்த எந்த பேங்க்ல இருக்கு ஒன்னு வந்து HDFC ஒன்னு வந்து அவங்க கிட்ட சிட்டி யூனியன் பேங்க் இருக்கு நீங்க எந்த பிராஞ்ச் மா சிட்டி யூனியன் பேங்க்ல ஏடிஎம் கார்டு எடுங்க சார் நீங்க எந்த பேங்க் SBI சிட்டி யூனனா சிட்டி யூனியன் சொல்லுங்க சிட்டி யூனியன் கார்டு ஆமா ஆமா எஸ்பிஐல இருந்து சிட்டி யூனியன் பேசுறாங்க பாத்தியா

फोर जीरो डबल एट डबल एट डबल वन अम्मा जीरो सिक्स अम्मा जीरो सिक्स अम्मा थ्री थ्री फोर डबल सेवन डबल सेवन प्लैटिनम वीजा फुल्ला नंबर तप्पा तप्पा चलती है फोन मांगे क्या यार आप